என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? my v3 ads பார்த்து நம்ம வாழ்க்கையில வேற லெவலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மக்களுக்கு மத்தியில இப்போ வந்து கேஸ் வந்து நமக்கு சாதகமா வருமா வராதா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா 2021 துவங்கின இந்த நிறுவனம் 5ஆம் ஆண்டை கடக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில தான் இப்போ வந்து இந்த கம்பெனியை இழுத்து மூட போறாங்க 5வது வருஷத்துல அப்படிங்கக்கூடிய ஒரு பின்னணியும் போயிட்டு இருக்கு. இப்போ சாரி, நேற்று நடந்த இந்த சுவாரஸ்யமான சம்பவங்களுக்கு மத்தியில இந்த 7ஆம் தேதி நடந்த ஹியரிங்கை பத்தி நான் வந்து விவரம் சொல்ல போறேன். இதுக்கு இடையில வந்து அந்த கம்பெனி வந்து மீண்டும் திரும்பவும் வருமா வராதா அப்படிங்கக்கூடிய பல குழப்பங்கள் நமக்கு இருந்துகிட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பா வந்து 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்களுக்கு இந்த my v3 ads பார்த்து விளம்பரம் பார்த்து சம்பாதிச்சு வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு நினைச்ச மக்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்கும் நண்பர்களே. my v3 7th July பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. ஏன்னு கேட்டீங்கன்னா ஜூலை மாசத்திலேயே 2ஆம் தேதி, அடுத்தது 4ஆம் தேதி, அடுத்தது 7ஆம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஏன் ஒரே மாசத்துல எதுக்கு 3 ஹியரிங் கொண்டு வந்தாங்க, எதுக்கு 3 ட்ரையல் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் குழப்பத்துல இருக்காங்க. எப்படியாவது இந்த கம்பெனியை உடச்சி வெளியில வந்துடணும், இந்த தீர்ப்பை உடச்சி வெளியே வந்துடணும், அதாவது நம்ம நிரபராதியும் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சக்தி ஆனந்தன் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா அந்த மிகப்பெரிய ஒரு சோதனைகளை தாண்டி இந்த கம்பெனி வெளியில வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா 11 லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்து இன்ன அளவுலையும் இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 8/7/2025 வரைக்கும் எல்லாரும் ப்ரே பண்றாங்க. ஸோ இந்த கம்பெனி எப்படியாவது மீண்டு வந்துடாதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர் வந்து விரும்பினால் வழக்கு தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று 7ஆம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம my v3 MD Sakthi Anandan வந்து மக்களுக்காக நான் செஞ்ச நிறுவனம், எங்களுக்கு வந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நான் அந்த முறையா நான் வந்து அங்கீகாரம் வாங்கி மக்களுக்கு இந்த கம்பெனியை வந்து நான் ரன் பண்றதுக்காக ஆசைப்படுறேன். விளம்பர வரி சட்டத்திட்டத்தின் கீழே வந்து இது இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல இருந்து ஒரு வழக்கை வந்து முன் வைக்கிறாங்க. ஸோ மக்கள் யார் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்தோம்னா மக்கள் வந்து நீதியின் பக்கம் தான் இப்போ இருக்கிறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. ஸோ எம்டி சக்கம் பக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இருக்குது. அவர் வந்து முறையா அரசு அணுகி நீதியின் பக்கமா நீதியை, அதாவது மக்களுக்கு வந்து சேஃப் பண்ணணும், அவருடைய பணத்தையும் சரி மக்களையும் சரி செக்யூர் பண்ணனா மட்டும்தான் வந்து நாங்கள் வந்து முதலீடு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்புல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எது இருந்தாலும் சரி மொத்தத்துல அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்காங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்துல ஆமா, இன்னைக்கு தேதி வந்து மதியம் 8/7/2025 அரைச்சமாவை தான் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அரைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாக்க நீ கம்பெனியை அரைச்சிக்கிட்டு இருக்காங்க, மக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் நிறைய வந்து வைரலா போய்கிட்டு இருந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலையில நீதி அரசர் வந்து அவர் விரும்பினா வந்து மேல்முறையீடு செஞ்சு அந்த அவருடைய நியாயத்தை எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல எம்டி சக்தி ஆனந்தனுடைய பக்கம் வந்து நிறைய ஒரு சாதகமான சூழ்நிலைகள் நிலவிட்டு இருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. மாதம் ஒரு நாள் வந்து 10 மணிக்கு கோயம்புத்தூர் காவல் நிலையத்துல வந்து ஒரு ஆஜராகி கையெழுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு வந்து நமக்கு my V3 மக்களுக்கு, my V3 கம்பெனிக்கும் சாதகமா அமையுதோ இல்லையோ, மக்களுக்கு ஒரு சாதகமா விரைவில் அமையும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணங்கள் வந்து குடும்ப வக்கீலா இருக்கக்கூடிய அந்த my V3 ஆட்ஸோட நிறுவனத்தோட அந்த வக்கீலுக்கு இருக்குது. அதே சமயத்தில் ஜட்ஜ்மெண்ட் வந்து நமக்கு நான் தீர்ப்பு சாதகமா வரும் அப்படின்னாங்க. சப்போஸ் அடுத்த மாசமா வரலாம், அடுத்த வருஷமா ஆகலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்தையும் காட்டியிருக்கிறாங்க. ஸோ நான் நினைக்கிறது என்னன்னா, தமிழக மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் முதலீடு பண்ணியிருக்கிற பணம் வந்து முறையா அவங்களுக்கு வந்து கிடைக்கணும், வட்டி கிடைக்குதோ இல்லையா அசலாவது கிடைக்கணும் அப்படின்னு தான். நீங்க வந்து நிறைய பேர் வந்து வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் நிறைய எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேசுறதுங்கிறத விட உங்களை அன்போடு தான் நான் கேட்டுக்கிறேன். தப்பா நான் ஒன்றும் சொல்லலை. உங்களுடைய கருத்தை நீங்க சொல்றது எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. இந்தியா போன்ற நாடுகள்ல வந்து அவங்கவுங்க சொந்த விருப்பத்தையும் கருத்தையும் சொல்லிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. என்னுடைய உரிமையை வந்து my V3 மக்களுக்காக, மைவித்ரியோட ஆட்ஸ் பார்த்து 11 லட்சம் பேருக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். டோட்டல் ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 69 லட்சம் பேர் இதுல இருந்தாங்க. அதில் வெளியாகி 11 லட்சம் பேர் இப்போ இருக்கிறீங்க. 11,80,000 பேர் வேற சொல்றாங்க. ஸோ எனிவே அதில் நானும் ஒருத்தனா உங்களுடைய சந்தோஷத்தில் செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். விரைவில் நல்ல தீர்ப்பு வரும், நல்ல ஒரு காலம் பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். கண்டிப்பாக அந்த அடுத்தடுத்த ஜட்ஜ்மெண்ட்ல நல்ல தேதி வராதா அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் இறைவனை வேண்டிக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொன்னாங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.